நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். என் பெயர் சர்வீன் ராவ். நான் மலேசியாவை சேர்ந்தவன். பகவத் தர்மத்திற்கு நான் மிகவும் புதிய பக்தன். நானும் என் குடும்பமும் 2025ஆம் ஆண்டு இந்த தெய்வீக பாதையில் வந்தோம். கடந்த மாதம் என் முழு குடும்பமும் வரதீக்ஷா மாலை அணிந்தோம். அந்த காலகட்டத்தில் என் பணியிடத்தில் நிறைய குழப்பங்களையும் மோதல்களையும் சந்தித்து வந்தேன். என் மனம் மிகவும் கலங்கியது. என் வேலையை ராஜினாமா செய்ய முடிவு செய்தேன். நான் எனது ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்த போது எனது உடனடி முதலாளி அதை ஏற்க மறுத்துவிட்டார். அதற்கு பதிலாக சில நாட்கள் விடுப்பு எடுத்துக்கொண்டு விடுப்பு காலம் முடிந்ததும் மீண்டும் சேருமாறு அவர் எனக்கு அறிவுறுத்தினார். இங்குதான் அந்த அதிசயம் நடந்தது. கனத்த இதயத்துடன் நான் ஏற்கனவே ஆர்வத்தை இழந்து விட்டதால் வேலைக்கு திரும்பினேன். ஆனால் என்ன ஆச்சரியம் என்றால், என் மேலாளர் மற்றும் பிரிவு மேலாளர் இருவரும் என்னை அழைத்து டெக்னீஷியனில் இருந்து லைன் லீடராக பதவி உயர்வு வழங்குவதாகவும் சம்பள உயர்வு வழங்குவதாகவும் கூறினர். நான் முற்றிலும் அதிர்ச்சி அடைந்தேன். நான் கேட்பதை நம்பவே முடியவில்லை. வேறொரு மாநிலத்தில் வேலை தொடர்பான படிப்புக்கு நிறுவனம் எனக்கு நிதியுதவி செய்ய விரும்புவதாகவும் அவர் எனக்கு தெரிவித்தார். இந்த அதிசயத்தை நான் என் அம்மாவிடம் பகிர்ந்து கொண்டபோது அவர் எங்கள் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் மனதார பிரார்த்தனை செய்ததாகவும் அவர்களிடம் உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொண்டதாகவும் கூறினார். உடனடியாக இந்த ஆசிர்வாதம் வெளிப்பட்டது. இப்போது நான் மன அமைதியுடன் எந்த மோதலும் இல்லாமல் புதுப்பிக்கப்பட்ட உந்துதலுடன் வேலை செய்ய போகிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக ஆசிர்வாதங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்றென்றும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன்.